நாராயண நமக, நமச்சிவாய நமக, ஹரோ நாராயண நமக. உலகத்தின் சேமத்தை கொண்டு கழகத்தின் பெயரால் அன்பை சொந்திருக்கும் நாரத முனிவராம் என்று அதிகாலை எழுந்து மும்மூர்த்திகள் அனுக்கரகத்தை பெற்று பிற கழகத்தை எதிர்நோக்கி வருங்கால் கழகம் கிடைக்கப்பட வேண்டும். ஆகவே ஈரேழு அடியை இரண்டு அடியாக அளந்து மூன்று அடியை பூலோகத்தில் முக்தி தடை பக்தனுக்கு தந்த எம்பெருமான் திருவங்கடமுடையை வணங்க வேண்டும், வாழ்த்த வேண்டும். எப்பேற்பட்ட வார்த்தகராக இருந்தால் இந்த இடத்தில் தாங்களுக்கு சிறப்பு இருக்கும் என்பதை அறிவோம்.
யாரு யாரை பார்த்து என்ன கேட்கிற? ஒன்றரைங்கிற அப்படி
ரொம்ப காலம் ஒரு வருஷம் ஆச்சு சந்திச்சு. திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள்
மலநாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா. அன்பனும் மகள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையனும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பனும் அவள் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசையனோதையை ஊற்றி வைத்தேன்.
என் மனம் உருகின்றதை பாடி வந்தேன்,
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்.
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன், ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனநாடும் சீனிவாசா, ஏழு மலை வாசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, நினைத்ததை நடத்தி வைப்பார் வைகுந்தம், மறைத்ததை பறித்திடுவார் கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பார் வைகுந்தா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா. எகவனே
உரைத்ததை கீதை என்னும் தத்துவமே,
உரைத்ததை கீதையனும் தத்துவமே,
உரைத்ததை கீதை என்னும் தத்துவமே.
அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடவார் சத்தியமே, உணர்ந்தவர் வாழ்ந்திடவார் சத்தியமே.
ஆடை திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருமகள் மனதோடு சீனிவாசோ
ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, வெங்கடேசா. விவேகன் வெள்ளி விளைத்து சாதி மத வித்தை எனும் சனி தொலைந்ததால் சமத்துவ யாயர் பறக்கும் என்று முன்னோர்கள் சொன்ன வார்த்தைக்கிணங்கி இந்த இடத்தில் சாதி மத வேதமின்றி சமத்துவமாக அமைந்திருக்கிறது. தாங்களை வாழ்த்த வேண்டும். எப்பேற்பட்ட வார்த்தைகளாக இருந்தால் இந்த இடத்தில் தாங்களுக்கு சிறப்பு இருக்கும் என்பதை அறிவதற்கு முன்னாடி ஒரு நாடகம் நல்லா இருக்குன்னா தலை சிறந்த கலைஞர் ஒரு தேர்வு செய்ய வேண்டும்.
அதற்கு அடுத்த இது போன்ற பக்கமேக்கரர்களை நிறைவாக தேர்வு செய்ய வேண்டும். மூன்றாவது முறையாக கீழே இருந்து நாடகத்தை ரசித்துக் கொண்டுள்ள ரசிகருடைய விழிகளுக்கும் செவிகளுக்கும் விருந்து படைத்துக் கொண்டிருப்பது ஒளிபெருக்கி சாதனம். இது மூன்றும் சரியாக இருந்ததால் அந்த நாடகம் சிறப்பாக அமையும். இன்னைக்கு அருமையான ஒளிபெருக்கி ரொம்ப நாளைக்கு எங்கிட்ட இன்னைக்கு தான் சந்திக்கிற மாதிரி இருக்குது. அதுபோல இது போன்ற பக்கமேலக்காரர்கள் என் தம்பி மோகன்தாஸ், எங்க அண்ணன் அழகேசன், என் தம்பி கண்ணனன், எங்க அண்ணன் காசி அண்ணன் எல்லாருமே நம்மளை வளர்த்து விட்டவங்க. அவங்களுக்கும் பங்கு உண்டு அதுல. நான் அந்த நாடக உலகத்திற்கு வருவதற்கு அடிப்படை என் தம்பி மோகன்தாஸ் தான்.
ம்
சும்மா சாதாரண பள்ளிக்கூடத்தில் ஆறாவது படிச்சுக்கிட்டு இருக்கும்போது சும்மா அந்த கிராமிய கலை நிகழ்ச்சியை பாடிக்கிட்டு இருந்தோம்.
ஆனா அவனுக்கே
அதற்கு அடுத்தபடியாக என்னைய கூப்பிட்டு வச்சு அண்ணன் இப்படிதான் பாடணும்னு சொல்லி
அதனால அவனுக்கே ஆப்பு வச்சுக்க.
இது மாதிரிலாம் பேசுனா அப்புறம் கோவம் தெரியும் எனக்கு.
நீனும் ஒரு ஆள் தாப்பா அதுல.
நான் ஐயா உங்களுக்காக போடுறேன்னா நாங்க ஒரு ஆளையா யாரா கை தட்டினது? போட்டா கைய போதுமுடா நீங்க வச்சதெல்லாம் எங்களுக்கு. ஆக அருமையான உள்ளம், அந்த உள்ளத்தை பாராட்ட வேண்டியது. ஆனா எனக்கு பாட தெரியாது போல, ராகனா என்னன்னே தெரியாது. இன்னைக்கு ஒவ்வொரு பாடலுக்கும் இதுலதான் சுதி இத்தனை கட்ட சுத்தின்னு சொல்லி கொடுத்தது இன்னைக்கு ஆஹ் தம்பி.
இப்படித்தான் இந்த ராகம் இந்த பாடல்
அதற்கு அடுத்தபடி எங்க அண்ணன், நான் சும்மா தொடுறதான் நாங்க மற்ற வேலை எல்லாத்தையும் அவரே முடிச்சு பாடி முடிச்சிருவார். அப்பேற்பட்ட ஒரு தலை சிறந்த ஒரு ஆர்வலிஸ்ட். அதற்கு அடுத்தபடியே எங்க அண்ணன். அப்படி மூன்றும் சரியாக இருந்தாதான் அந்த நாடகம் சிறப்பா இருக்கும். ஆகவே ரெண்டரை சுதியில
அதுக்கப்புறம்
தென்னகமாக இன்ப திருநாட்டில் மேவியதோர்
கல்லடத்த குடகுமலை கடிவையிட்டு கருவாகி
தலை காவிரினும் தாவிடம் உருவாகி
வீழ்ச்சி காணாதிருக்க சிவசமுத்திர நீர் வீழ்ச்சி எனும் பெயரே
நீண்ட வரலாறாய்
வண்ணம் பாடி ஒரு வளத்தென்று தாளாட்டு
கண்ணம் பாடிகளை கடந்து ஆறு தாண்டும் காவிரி பேர் பெற்று
அகண்ட காவிரியாய் பின் தொடர்ந்து
கரிகாலன் பேர் வளர்க்கும் கல்லணையில் கொள்ளிடத்தில் காணும் இடமெல்லாம்
தாவி பெருகி வந்ததோ தந்தை வளனோட்டை
தாயாகி காப்பவன
தனிக்கருணை காவிரி போல்
செல்லும் இடமெல்லாம் சீர்திருத்தி பேர் வெறுக்கி
கல்லும் கனியாகும் கருணையாம் எல்லோர்க்கும்
பிள்ளையராலும் பேச வந்த கண்ணனியே
வல்லலே எங்கள் வாழ்வே
இதயக்கடி
இதயக்கனி நீங்கள் எல்லோரும் நமக்கு இதயக்கனி.
இங்கே பல்லாயிரம் தோன்றும் நாடு முன்னேறும், இந்த நாட்டில் உள்ள ஏழைகளில் வாழ்வு முன்னேறு.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள கலைஞர்களின் வாழ்வு முன்னேற.
என்று நல்லவங்க எல்லாரும் உங்க பின்னாலே,
நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் கண்ணு முன்னாலே.
நடக்குமுங்க. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேறும், இந்த நாட்டில் உள்ள ஏழைகளில் வாழ்வு முன்னேறு. உனக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
உனக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
வல்லமும் இல்லாத சமுதாயம் காண எந்த வழி என்று எண்ணி பாருங்கள். அது நான் சொன்ன வழி கண்டு நமது தேடுங்கள்.
நான் சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள்.
நல்லா இருக்கணும் நாடு முன்னேறும், இந்த நாடும்
இல்லாமல் இல்லை என்றாரே.
பாடுபட்ட சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாழும் ஏழை மலர்ந்த முகத்தை காணும் போது இன்பம்.
பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், வாழும் ஏழை மலர்ந்த முகத்தை பார்க்கும் போது இன்பம்.
ராஜகால வந்த சொத்து சுயநலத்தின் பிள்ளை,
ரோசையினால் வந்ததில் பசுகளத்தின் பிள்ளை.
சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை,
அமைதி என்றும் இல்லை.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறும், இந்த நாட்டில் உள்ள ஏழைகளில் வாழ்வு முன்னேறும். நதியை போலே நாமும் நடந்து பயந்தர வேண்டும், கடலை போலே இருந்த இதயம் இருந்திட வேண்டும்.
நதியை போலே நாமும் நடந்து பயந்தர வேண்டும், கடலை போலே பரந்த இதயம் இருந்திட வேண்டும்.
வான போல பிறருக்காக அழிந்திட வேண்டும்,
வான போல பிறருக்காக அழுதிட வேண்டும்.
வாழுமாக்கி உலகிலே எங்கும் விளங்கிட வேண்டும்,
விளங்கிட வேண்டும்.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறும், இந்த நாட்டில் உள்ள ஏழைகளில் வாழ்வு முன்னேறும் என்று நல்லவங்க எல்லாம் உங்க பின்னாலே, நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குமுங்க கண்ணு முன்னாலே.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறும்,
இந்த நாடு இல்லாமல்
இல்லை என்பதே.
பாத்தீங்களா? நன்றி நன்றி நன்றி. எதையுமே கேட்டு வாங்கக்கூடாது, எதையும் கேட்டு வாங்கக்கூடாது. தாண்டாமல் ஈவது தாளாண்மை, தண்டி அடக்கத்தல் ஈவது வன்மை, அடுத்தடுத்து பின் சென்றால் ஈவது கற்குழி, பின் சென்று பொய்த்தால் இருவன் விட்டு போகாமல் அவன் குறி எச்சம் எரிவெளீர் என்று கேட்டுக்காங்க. எதையும் கேட்டு வாங்கக்கூடாது, மனம் கொடுத்து செய்யணும். அப்படி இருந்தாதான் அந்த இடத்துக்கு கொடுப்பு கட்டுற இடத்துக்கு சிறப்பாக இருக்கும். ஏன் சொல்றா பாத்தீங்கன்னா இறைவனை படைப்பிலே ஒரு ஜீவராசிகளுக்கும் ஒரு அறிவுகளை இறைவனாகப்பட்ட வகுத்து வச்சிருக்கின்றார். மரம் செடிகளுக்கு ஓர் அறிவு, ஊர்ந்து செல்லக்கூடிய ஜீவராசிகளுக்கு இரண்டு அறிவு, தண்ணீரில் இருந்து வாழக்கூடிய ஜீவராசிகளுக்கு மூன்று அறிவு, வானத்தில் வட்டமிட்டு பறக்கக்கூடிய பறவைகளுக்கு நான்கு அறிவு, ஆடுமாடுகளுக்கு ஐந்து அறிவு. இது நல்லது, இது கெட்டது, இது செய்யலாம், இதை செய்யக்கூடாது என்பதற்கு மனிதருக்கு படைத்தான் பகுத்தறிவை ஆறாதீர்வாங்க. முனிவர்களுக்கு ஏழு அறிவு, கருவறையில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு எட்டு அறிவு. நம்ம என்ன செலவு செஞ்சிருக்கிறோம்? இல்ல செஞ்சவங்களை தான் விட்டு வச்சிருக்கிறோமா? பொறுக்காத உலகம் மனித உலகம் மட்டும்தான் பொறுக்காத உலகம். மற்ற எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒற்றுமை மனிதர்கள் இருக்காது. காரணம், உதாரணம் சொல்ல போனோம்னா பனைமரத்து மட்டையில பாத்தீங்கன்னா தூக்குனா குருவி இந்த கூடு கட்டி தொங்கும். அவன் அழகாக இறுக்கமாக பின்னி தன்னுடைய குஞ்சுகளுக்கு உள்ளே ஒரு தடுக்கை அமைத்து தடுக்கிலே களிமலை கொண்டு வச்சிரும். களிமலையிலே வெற்றி பூச்சி விரும்பலை கொண்டு ஒட்டி வச்சிரும். ஏன் தெரியுமா? தன்னுடைய குஞ்சுகள் பிரகாசமா இருக்கட்டும் என்பதற்காகவே. நான்கு அறிவடுத்த பறவைகளுக்கு முற்போக்கு சிந்தனையாக இருக்கின்ற போது ஆறு அறிவடுத்த மனிதர்களுக்கு ஏன் முற்போக்கு சிந்தனை வரக்கூடாது என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்தாகும். ஆகவே இரண்டையில ஹலோ ஹலோ வனத்து நிலவெடுத்து வாசலில் வைக்கட்டுமா, செவ்வந்தி பூக்களிலே பந்தலை போடட்டுமா,
வானத்தில் நிலவெடுத்து வாசலில் வைக்கட்டுமா,
செவ்வந்தி பூக்களிலே பந்தலை போடட்டுமா, ஆனந்த கும்மி போடுது மஞ்சம், ஆசையின் கண்கள் தேடுது தஞ்சம், அழகு பூங்கொடியே காதலை கட்டி வைக்க கட்டித்தாரு இல்லை, மாதவி மலை பற்றி கரைவது இல்லை.
வானத்தில் நிலவெடுத்து வாசலில் வைக்கட்டுமா.
நம் வீட்டின் தோட்டத்தில் நம் நெஞ்சம் சுற்றுவதென்ன கண்ணாம்பூச்சி ஆட்டத்தில் நம் கைகள் தட்டுவதென்ன நம்மது வீட்டின் தோட்டத்தில் நம் நெஞ்சம் சுற்றுவதென்ன கண்ணாம்பூச்சி ஆட்டத்தில் நம் கைகள் தட்டுவதென்ன சிரிக்கின்ற நிலவுக்கு சிறகை கட்டிடு, சிரிக்கின்ற இரவுக்கு கதவை கட்டிடு, கண்ணத்தில் கண்ணத்தில் மீசை முருகும் கண்ணுக்குள் கண்ணுக்குள் மின்னல் அடிக்கு காதாவை கட்டி வைக்க கட்டுத்தாறு இல்லை, பாடாவில் மழை பற்றி காலை இல்லை.
வரட்டு நிலவெடுத்து வாசல் வைக்கட்டுமா?
சித்திர பெண்ணே வெட்கத்தை தூரத்தில் போகச் சொல்லி கட்டளையிட்டு சொர்க்கத்தை பக்கத்தில் நிற்கச் சொல்லி. சித்திர பெண்ணே வெட்கத்தை தூரத்தில் போகச் சொல்லி கட்டளையிட்டு சொர்க்கத்தை பக்கத்தில் நிற்கச் சொல்லி. சிரிக்கின்ற நிலவுக்கு சிறகை கட்டிடு, சிரிக்கின்ற இரவுக்கு கதவை கட்டிடு, என்னமோ என்னமோ எனக்குள் நடக்கு அம்மம்மா அம்மம்மா மனசு பதறு. காதாவை கட்டி வைக்க கட்டுத்தாறு இல்லை, பாதாவி மழை பற்றி காலை இல்லை.
வரட்டு நிலவெடுத்து
வாசலில் வைக்கட்டுமா செவ்வந்தி பூக்களிலே பந்தலை போடட்டுமா? ஆனந்த துணி போடுது மஞ்சம், ஆசை கண்கள் தேடுது தஞ்சம், அழகு பூங்கொடியே காதல் கட்டி வைக்க கட்டுத்தாரு இல்லை, பாதாவி மழை பற்றி காலை வரும் இல்லை.
வரட்டு நிலவெடுத்து
வாசலில் வைக்கட்டுமா செவ்வந்தி பூக்களிலே
பந்தல போடட்டுமா?
நன்றி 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 நன்றி. கைத்தட்டி உள்ளங்களுக்கும் கைத்தட்டாமல் இருந்த நாடகத்தை ரசித்து உள்ள ரசிகர்களுக்கும் எனது சார்பாகவும் என் கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி நன்றி கிட்ட வணக்கம். சோழ நாடு சோறடித்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வேடமுடைத்து சொல்வார்கள். சோழ நாடு சோறு உடைத்து எதை சொல்றாங்க? தஞ்சாவூரை சொல்றாங்க. ஏன் தஞ்சாவூரை சொல்றாங்க? தஞ்சாவூரிலே ஒரு வருஷம் விவசாயம் செழிப்படைந்தால் தமிழ்நாட்டுடைய பன்னெண்டு வருட காலங்கள் பஞ்சம் நீங்க சொல்வார்கள். அதற்கு அடுத்தபடியாக பாண்டிய நாடு முத்துரைத்து, பாண்டியர் என்பது மதுரை மாநகரம். மதுரையிலே முத்துக்கள் விளையது கிடையாது. தூத்துக்குடியில் விளைகின்ற முத்துக்களை எடுத்து வணிகமிடமாக வியாபார கூடமாக திகழ்கின்றது மதுரை மாநகரம். சேரநாடு வேடமுடைத்து, சேரநாடு என்பது கேரளா. வேடம் என்றால் யானையுடைய தந்தங்கள், காடு கண்டு அடர்ந்த பகுதி, யானைகள் அதிகம் வாழக்கூடிய நாடும் சேரநாடு. அன்னை காண்ட மன்னர்களும் அரசர்களும் அந்த நாட்டுக்கு பெருமையும் புகழையும் தேடி தந்திருக்கார்கள். அப்ப எப்பேற்பட்ட அறிஞர்கள் நம்ம இனியும் புதுசா என்ன தேட போறோம்? அவங்க தேடி கொடுத்தது முழுசா பாதுகாத்தவே அதுவே நம்மளுடைய பெரிய பொக்கிஷம். எப்படின்னா இன்னைக்கு பெரியவர்கள் சொன்ன எதை சொல்றாங்க? தஞ்சாவூரை சொல்றாங்க.
ஏன் தஞ்சாவூர் தான் பெரிய கோயிலா? ஏன் அதை விட பெரிய கோயில் இல்லையா? அதை விட பெரிய கோயிலா இருக்குது. காரணம், தஞ்சை பெரிய கோயிலுடைய உயரம் வந்து இருநூத்தி பதினாலு அடி கோபுரம். இப்ப திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம் இருநூத்தி முப்பத்தி ஆறு புள்ளி ஏழு அங்கலம் உயரம் கொண்டது திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கம்.
அப்பா அதுதானே பெரிய கோயில்.
ஆமா, அதற்கு அடுத்தபடியாக பாண்டிய நாட்டில் இருக்கக்கூடிய அரசாட்சி செய்யக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது அடி.
ஆ
இந்த மூன்று கோயிலுமே நம்ம நாட்டுடைய தலை சிறந்த ஆலயங்கள்.
அதுக்கு அங்கே
ஆனால் இந்த மூன்று கோயிலுமே நம்ம நாட்டுடைய அரசியல் இடம்பெறவில்லை. நம்ம நாட்டுடைய அரசியல் இடம்பெற்ற கோயில் திருவலிபுத்தூருடைய ஆண்டாள் கோயில் கோபுரம் தான் நம்ம நாட்டுடைய அரசியல் முத்தத்தலைக்கூடிய கோபுரங்கள். ஏன் இந்த கோபுரம் விட்டுவிட்டு அந்த கோயிலை தேர்வு செஞ்சார்கள்? அந்த கோயிலுடைய கோபுரத்தில் எந்த மதத்தையும் சார்ந்த வகையில் சிற்பக்கலைகள் செதுக்கப்படவில்லை. அன்று முதல் இன்று வரை வண்ணங்களும் தீட்டப்படுவதில்லை. மும்மதங்களுக்கும் சம்மதமாக எடுத்துக்காட்டக்கூடிய கோயில் சிறுவலிபுத்தூருடைய ஆண்டாளுடைய கோபுரம். அப்ப எவ்வளவு பெரிய அறிவாளிகள், எவ்வளவு பெரிய ஆற்றல் மிகுந்தவர்கள். இன்னைக்கு பெரியவர்கள் நம்மளால கட்ட முடியுமா? கற்பனோடைய அவனை வைக்க முடியாது. இரண்டாயிரத்தி பதினெட்டு வருடங்களுக்கு முன்னாடி கட்டிருக்கனா எவ்வளவு பெரிய ஆளு. இறைவனுடைய மிகப்பெரியவன், இறைவன் பெரியவன், அவனுடைய பெரியவன் ஆகப்பட்டவன். பாத்தீங்கன்னா கோபுரத்துடைய பாத்தீங்கன்னா ஒரு கல்லு அப்படி உருண்டையா இருக்கும். அந்த கல்லு யார் கொடுத்தனும் இன்னைக்கு நடக்கக்கூடிய திருவிழாவுடைய ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான். எப்படின்னா அந்த கல்லு வந்து பெரிய வட்ட வடிவ மந்திரக்கல் என்று சொல்வார்கள். அதோட எடை வந்து மொத்தம் எண்பது டன்னாகும். டன்னுக்கு ஆயிரம் கிலோ, எண்பது டன்னுக்கு எத்தனை ஆயிரம் கிலோ? இன்னைக்கு விஞ்ஞான உலகம் எப்படியெல்லாம் கொண்டு மேல வச்சிடலாம். அந்த கல்லை எப்படி மேல கொண்டு இருப்பாங்க? அன்னைக்கு வடக்கே வயலூருக்கு பக்கத்தில் சாரங்கள் வைத்தும், கிழக்கே மூன்று கிலோமீட்டர் எட்டிப்பாளையம் என்ற இடத்துல சாரங்கள் வைத்தும், கொஞ்சம் கொஞ்சமாக பலாயிரம் மனிதர் உழைப்படும், ஆயிரக்கணக்கான மனிதர் உழைப்படும் கொண்டு மேல வச்சாங்க. இன்னைக்கு நம்மளாம் என்ன செய்யறோம்? அது மட்டுமா, நம்ம நாட்டில் ஒரு தலை சிறந்த ஆலயத்தை மனிதனை மையப்படுத்திதான் ஒரு தலை சிறந்த ஆலயத்தை வடிவச்சிருக்கிறார்கள்.
ஆ
எங்கேன்னு கேட்கலாம். சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய தில்லை நடராஜர் கோயில்.
பலே
ஒரு மனிதனுக்கும் இறைவனுக்கும் சம்பந்தம் உண்டுன்னா அந்த கோயில் தான்.
வர மாதிரி
எப்படி கேட்கலாம்? ஒரு மனிதனாகப்பட்ட ஒரு நாய்க்கு சுவாசிக்கின்ற காற்று இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு முறை சுவாசிக்கின்றோம்.
வர
இதை மையப்படுத்தத எம்பெருமானுடைய கோயில் கருவறை இருக்கக்கூடிய ஓடுகள் இருபத்தி ஓராயிரத்தி அறுநூறு ஓடுகள் அங்கே தங்க ஓடுகளாக பதிக்கப்பட்டிருக்கின்றது.
பாதிக்கப்படும்
அதற்கு அடுத்தபடியாக மனிதன் உடம்பில் இருக்கக்கூடிய துவாரங்கள் ஒன்பது துவாரங்கள், கண்கள் இரண்டு, காதுகள் இரண்டு, நாசி துவாரங்கள் இரண்டு, வாய் ஒன்று, நீர் துவளை ஒன்று, மலை துவாரம் ஒன்று. இது ஒன்பது துவாரங்களை மையப்படுத்திதான் சிதம்பரத்துடைய எம்பெருமானுடைய கோயில் வாசல்களும் ஒன்பது வாசல்கள்.
வாசம்
எவ்வளவு பெரிய அறிவாளிகள்! அது மட்டுமா, உலகத்துடைய மையப்பகுதியே சிதம்பரம் தான்.
கட்டவரல்
சிதம்பரத்தில் தில்லை நடராஜருடைய கால் கட்டவர்களை பிரிச்சிருப்பாரு. இதுதான் உலகத்துடைய மையப்பகுதி. அப்ப எவ்வளவு பெரிய அறிவாளி! இன்னைக்கு நிலவுலவே பட்டா போட்டு வரீங்க. நம்ம ஏன் இதை கண்டுபிடிக்க வேண்டியதானே?
என்னென்னமோ கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஏன் இதை கண்டுபிடிக்க வேண்டியதானே?
ஆ
அப்ப நம்ம ஆளுங்க எவ்வளவு பெரிய அறிவாளிகள், எவ்வளவு பெரிய ஆற்றல் மிகுந்தவர்கள்.
விஞ்ஞானமே
ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து எளிய முறையில் வளர்ந்து எளிய முறையிலே கல்வியை கற்று உலக நாடியரா ஒருமுகமாக பார்க்க வச்சவர் ஐயா ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள். அவர் பிறந்த நாடு தான் நம்ம நாடு. இன்னைக்கு நம்ம நாடு எங்க போயிருக்குன்னு தெரியுமா? அழிவை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. எல்லா தவறும் கேட்டு செஞ்சு விட்டு நம்ம செஞ்சு விட்டு கேட்டா காலம் கெட்டு போச்சுங்கிறோம்.
கலா ஆ கலாச்சாரத்தை நம்ம மாற்றிப்புட்டு
காலமா கெட்டு போச்சு, நம்ம மாத்தி விட்டோம். எல்லா தவறும் நம்ம செஞ்சு விட்டு கேட்டா காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சு பாம்பு.
காலம் கெட்டு ஆ
காலம் கெட்டதுக்கு அடிப்படை காரணம் கிடைக்க உதிக்கக்கூடிய சூரியன் மாறாக மேற்கு உதிச்சிருந்தால் காலம் கெட்டு போச்சுன்னு சொல்லலாம்.
அப்படின்னு சொல்லலாம்.
கடலில் அலை நின்றால் காலம் கெட்டு போச்சுன்னு சொல்லலாம்.
அதானே
காற்றில் அடிக்கக்கூடிய தென்றல் காற்றில் அடிக்க நின்றதால் காலம் கெட்டு போச்சுன்னு சொல்லலாம்.
சொல்லலாம்.
இயற்கை சீற்றம் சரியா இருக்கும், மனிதன் மட்டும்தையா சரியாக இல்லை என்று சொல்லி
ஆ
ஹலோ ஹலோ மரணத்தை எண்ணி கலங்கிடும் விஜய மரணத்தின் தன்மை சொல்வேன். மானிடர் ஆன்மா மரணம் இராது. மறுபடி பிறந்திருக்கும் மேனியை கொள்வாய், மேனியை கொள்வாய். நீரிட்டு விட்டாலும் அவர்களின் வேடி வெந்துதான் தீரும். என்னை அறிந்தாய், எல்லாம் அறிந்து கொண்டாய். கல்லல் மனதும் கல்மனதென்றோ காண்டீவம் நழுவவிட்டாய், காண்டீவமும் நழுவவிட்டாய். மன்னரும் நாரே மக்களும் நாரே மரம் செடி கொடியினாரே சொல்லவல் கல்கள் கொள்வவன் துணிந்து தர்மமும் வாகே புண்ணியமும் இதுவந்து உலகம் சொன்னாய். அந்த புண்ணியமும் கல்லடிக்கே போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணடிக்கே. கண்ணனே காட்டினார் கண்ணனே சாட்டினார் கல்லனை கொலை செய்கின்ற காண்டீபம் எழுகை கைவண்ணம் எழுகை இக்கரமெல்லாம் சிவக்கை வாழ். உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா வருவதை எதிர்கொள்ளடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதது வல்லவன் வகுத்ததடா கண்ணா வருவதை எதிர்கொள்ளடா.
தாய்க்கு நீ மகள் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, தாய்க்கு மகள் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, உருப்படியே தாயரா நானும் உன் வழி கொண்டேனடா, நானும் உன் வழி கொண்டேனடா.
உள்ளத்தில் உறங்காதென்பதே வல்லவன் வருத்ததடா கண்ணா வருவதை எதிர்கொள்ளடா.
வல்லவர் படி கேட்கும் கல்தடு படி செய்ய,
பணி செய்ய
வல்லவர் படி கேட்கும் கல்தடு படி செய்ய,
பணி செய்ய
உணரு படிவானடா கர்ணா மன்னித்து அருள்வாயடா கர்ணா
மன்னித்து அருள்வாயடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளமும் உறங்காதென்பது
வல்லவன் வகுத்ததடா கண்ணா வருவதை எதிர்கொள்ளடா.
செஞ்சோத்து கடல் தீர்க்க சேராத இடம் சேர்த்து, செஞ்சோத்து கடல் தீர்க்க சேராத இடம் சேர்த்து, ஒன்றில் வீண்டாயடா கர்ணா வஞ்சகமும் கர்ணடா கர்ணா.
வஞ்சகன் கலை கண்ணடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளமும் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கர்ணா.
அதை எதிர்கொள்ளடா.
கருணா
நன்றி நன்றி. இந்த மேடையில நான் நிற்கிறதுக்கு காரணம் முழுக்க முழுக்க இந்த நாடகத்தை அமைத்த முருகேசன் அவர்கள்.
இந்த பாடலை பாராட்டி வெளிவேலை சேர்ந்த தூண்டி அருமை அன்னார்கள் சார்பாக நூற்றி ஒரு ரூபாய்.